பன்னீர் கிரேவி எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். 3 வெங்காயம், 2 தக்காளி, முந்திரி பருப்பு, பச்சை மிளகாய், பட்டை, ஏலக்காய், இஞ்சி, பூண்டு, பன்னீர். வாங்க இது எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். அதில் ஒரு 3 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. பட்டை, ஏலக்காய், முந்திரி பருப்பு, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு தட்டி வச்சுருக்கோம், வெங்காயம், தக்காளி, இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. இது ஆறின உடனே நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். பன்னீர் எடுத்து நல்லா ஸ்கொயராக உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த சைஸில் நீங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வதக்கி ஆற வச்சுருந்த தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு அது கூட ஜீரக பவுடர், தனியா பவுடர், உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ காஷ்மீரி சில்லி பவுடர், கொஞ்சமாக மஞ்சத்தூள். நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. அடி கனமான ஒரு கடாய் வச்சுக்கோங்க. 2 ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா உருக வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. நெய் நல்லா உருகிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுது அதில் ஊற்றிக்கலாம். நல்லா கைவிடாமல் கலரி விட்டுக்கோங்க. முந்திரி பருப்பு நம்ம போட்டிருக்கிறதால அடி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சிம்மிலே வச்சு கலரி விட்டுக்கோங்க. மிக்சியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலம்பி ஊற்றிக்கோங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துச்சு. ஃப்ரெஷ் க்ரீம் இல்லை, ஃப்ரெஷ் க்ரீமுக்கு பதிலாக ஒரு கப்பு பாலில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பன்னீர் அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கஸ்தூரி மேத்தி, ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போகிறோம், பன்னீர் ரெடி ஆகிடும். Hotel style paneer butter masala ரொம்ப நல்லா வந்திருக்கு. நான் ஃப்ரெஷ் க்ரீம்லாம் சேர்க்கவே இல்லை, வெறும் பால் தான் சேர்த்தேன். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள்.